நண்பர்களுக்கு வணக்கங்க. Saravanan Samiyapan YouTube channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் இயற்கை விவசாயம் சார்ந்த பதிவுகளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாழையில் வந்து வாடல் நோய் வருங்க. வாடல் நோய், இந்த தண்டு துளைப்பான்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படியே அந்த மரம் நல்லாயிருக்கும், உள்ளே வந்து அந்த தண்டை வந்து இந்த புழு பார்த்தீங்கன்னா இதாக பாருங்க, ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்க. இது மாதிரி அங்கங்கே ஓட்டை இருக்குங்க. அப்படியே மரம் வந்து தார் இருக்கையிலேயே அப்படியே தார் போட்டாலும் இதாயிரும், தார் போடலனாலும் அப்படியே ஒரு சில மரங்கள் இது மாதிரி இதாக வருங்க. புழு வெட்டி அரித்து அப்படியே மரம் சாஞ்சிருங்க. இது பாருங்கள், இது தாரோடவே சாஞ்சிருக்கு இந்த மரம். இந்த மரம் தான் காமிக்கிறோம். இதுக்காகத்தான் இப்போ நம்ம இதையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு இயற்கை இடுபொருள் நம்ம தயாரிச்சிருக்கிறோங்க. இதைத்தான் இப்போ நம்ம எல்லா வாழை மரத்துக்கும் ஸ்ப்ரே பண்ணுறோங்க. ஸ்ப்ரே பண்ணலாம். அதை விட இப்போ நம்ம வந்து ஊசி மூலியமாக உள்ளே ஏற்றுறோங்க. மரத்தில் வந்து உள்ளே கொடுக்குறோங்க. அந்த வாழை மரத்துக்கு ஊசி மூலியமாக நம்ம உள்ளே கொடுக்குறோம். அது எப்படிங்கிறத இப்போ பார்ப்போங்க. இப்போ நம்ம இங்கே வச்சுருக்குறோங்க. வீடியோ எடுக்கிறதுக்கு கரெக்டாக ஆள் இல்லைங்க. அதனால் நம்ம ஒவ்வொருத்தரே அதை எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 ml எடுத்துருக்குறேங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இது மொத்தம் 60 mlங்க. 60 ml பார்த்தீங்கன்னா இப்போ 10 ml கம்மியாக இருக்குது. 60 ml எடுத்திருக்கோம். இந்த மரத்துக்கு வந்து இப்போ நம்ம உள்ளே கொடுக்குறோங்க. இது மாதிரி இந்த இதில் வந்து உள்ளே செலுத்தி இந்த 60 ml அப்படியே கொடுக்குறோங்க. இதை பாருங்கள், 50 ml அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் உள்ளே போகுங்க. கொஞ்சம் கொடுத்தாச்சு. அடுத்தது ஒரு 2-3 இடத்துல இது மாதிரி உள்ளே கொடுத்துட்றேங்க. இது கொடுத்துட்டோம்னாங்க இது வந்து இந்த வாடல் நோய் வந்து சரியாயிருங்க. எல்லா இதுவும் நிவர்த்தி ஆயிருங்க. இதுதான் இது மாதிரி இருக்கிறதா இந்த வாடலுங்க. இதுதான் இந்த தாறு தாகிறது இதெல்லாம் இந்த வாடலுங்க. இந்த வாடல் சரி பண்ணக்கூடியது தான் இந்த இதுங்க. இது அதனால் எல்லா விவசாயிகளும் பயன்படுத்திக்கிங்க, பயனடைங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க இயற்கைங்க. இன்றைக்கி எல்லாருமே எல்லா விவசாயிகளும் கெமிக்கல் தான் அதுக்கு வந்து வாழைக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. அது முற்றிலும் தவறுங்க. ஏன்னா அது நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நல் உணவாக இருக்கணும். பழங்களாக இருந்தாலும் சரி, காய்கறிகளாக இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நல்லதாக இருக்கணுங்க. அதனால் நம்ம இது மாதிரி இதைத்தான் இதுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. இந்த இது மாற்றம் சரியாயிருதுங்க. இந்த தொந்தரவுகள் எல்லாமே நீங்கி சரியாயிருது. அதனால் எல்லா விவசாயிகளுமே இதை பயன்படுத்திக்கிங்க, பயனடைங்க. அனைவருமே இயற்கை விவசாயம் செய்வோம். இயற்கை உணவுகளை உண்போங்க. இயற்கை வளத்தை பாதுகாப்போம். நன்றிங்க.